மகா சிவராத்திரி சிவனே கதி என்று தஞ்சமடைய வேண்டிய ஓர் அற்புத நாள் மகா சிவராத்திரி. திருச்சிற்றம்பலம். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து பல ஆன்மீக கருத்துக்களை நமது குருவணக்கம் யூடியூப் சேனல் வழியாக உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பது இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி பற்றிய செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த மாசி மாதம் ஒரு சிறப்புடைய மாதம். மாசி மகம், மகா சங்கடகர சதுர்த்தி, மகா சிவராத்திரி என்றெல்லாம் சிறப்புடைய நல்ல சிறப்புகள் அமைந்த ஒரு மாதம் இந்த மாசி மாதம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாதத்தில் சதுர்த்தசி திதியில் வருகின்ற ராத்திரி மகா சிவராத்திரி என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் வருடத்தில் ஒரு முறை மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கு என்று பல தனி சிறப்புகள் இருக்கின்றன. இந்த மாசி மாதத்தில் தேய்பிறையில் 14ஆம் நாள் அமைவது மகா சிவராத்திரி என்று நமக்கு சொல்லப்படுகிறது. சரி, இந்த மகா சிவராத்திரி என்றால் என்ன? இந்த மகா சிவராத்திரியில் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும்? இந்த மகா சிவராத்திரி அமைவதற்கான காரணம் என்ன? இந்த மகா சிவராத்திரியை எப்படியெல்லாம் அனுஷ்டிக்க வேண்டும்? இந்த மகா சிவராத்திரி பற்றி புராணங்கள் நமக்கு என்னென்ன செய்திகளை சொல்லுகிறது? இந்த மகா சிவராத்திரி விரதத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்ன? அதாவது இந்த மகா சிவராத்திரியின் வழிபாடு, விரதம் போன்றவற்றின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற நற்பலன்கள் என்னென்ன? மேலும் இந்த மகா சிவராத்திரி பற்றி அமைந்த குறிப்புகள் பற்றிய அனைத்து செய்திகளையும் நாம் இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது ஒரு காலத்தில் இந்த பிரளய காலத்தில், அதாவது ஒரு பிரளய காலத்தில் இந்த அண்ட சராசரங்கள் உலகங்கள் எல்லாம் அசைவற்று ஒடுங்கி எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லாமல் சிவனிடத்தில் ஒடுங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் எந்த விதமான இயக்கமும் இல்லை. அந்த தருணத்தில் கருணை கொண்டு அன்னை பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து இந்த உலகம் மீண்டும் இயங்க வேண்டும், இந்த உலகத்து உயிர்களெல்லாம் மீண்டும் சிறக்க வேண்டும், இந்த உலகத்தில் இயக்கங்கள் நடைபெற வேண்டும் என்று பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து வேண்டுதல் செய்கிறார். அந்த வேண்டுதலை ஏற்று சிவபெருமான் மீண்டும் இந்த உலகம் இயங்குவதற்கு ஆணையிடுகிறார். ஆக்கல், அழித்தல், காத்தல், படைத்தல் எல்லா தொழில்களும் நடைபெறத் தொடங்குகிறது. மேலும் பார்வதி தேவி இந்த நாளிலே அடியேன் தங்களை வழிபட்டது போல் யாரெல்லாம் தங்களை, அதாவது சிவபெருமானை வழிபட்டு விரதம் அனுஷ்டித்து தங்களை முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து துன்பங்களும் நீங்கி அவர்கள் வாழ்வில் நல்ல வளமும் நல்ல செல்வ செழிப்பும் நல்ல ஐஸ்வர்யமும் நல்ல மங்களமும் உண்டாக வேண்டும் என்று பார்வதி தேவி சிவபெருமானிடம் முறையிடுகிறார். மேலும் அடியேன் விரதமிருந்து தவமிருந்து தங்களை வழிபட்ட இந்த நாள் தங்களின் பெயரிலேயே அமைய வேண்டும், அதாவது சிவன் ராத்திரி சிவராத்திரி அமைய வேண்டும் என்று பார்வதி தேவி சிவபெருமானிடம் முறையிடுகிறார். சிவபெருமானும் அதை ஏற்று அப்படியே ஆகட்டும் என்று சொல்லுகிறார். இந்த நிகழ்வுகள் நடைபெற்ற ராத்திரிதான் நமக்கு மகா சிவராத்திரியாக அனுஷ்டிக்கப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களுள் யார் பெரியவர்கள் என்று மோதிக்கொண்ட பொழுது சிவபெருமானிடம் வந்தார்களாம். சிவபெருமான் சொன்னாராம், சிவபெருமானிடம், அதாவது பிரம்மாவும் விஷ்ணு முறையிடுகிறார்கள், தங்களில் யார் பெரியவர்கள் என்று எங்களுக்குள் ஒரு போட்டி வந்துவிட்டது, தாங்கள் தான் சொல்ல வேண்டும், எங்கள் இருவரில் யார் பெரியவர் என்று நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று சிவபெருமானிடம் பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையிடுகிறார்கள். சிவபெருமான் சொன்னாராம், என்னுடைய அடியையும் முடியையும் யார் பார்க்கிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள், அவர்கள்தான் பெரியவர் என்று சிவபெருமான் சொன்னாராம். உடனே விஷ்ணு வராக ரூபம் எடுத்து பூமியை துளைத்து கொண்டு செல்கிறாராம். பிரம்மா அன்னப்பறவை ரூபம் எடுத்து ஆகாயத்தை நோக்கி பறந்து செல்கிறாராம். ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் சிவபெருமானின் அடியை காண முடியவில்லை, ஆகவே நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் என்று விஷ்ணு கூறினாராம், சொன்னாராம். பிரம்மா பறந்து கொண்டே போகிறாராம், சிவபெருமானின் முடியை காண முடியவில்லை. ஆனால் அவர் ஒரு சூழ்ச்சி செய்கிறார். மேலே இருந்து ஒரு பூ வந்து கொண்டிருக்கிறதாம், அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதாம் அந்த பூ. அந்த பூவிடம் பிரம்மா கேட்டாராம், நீ எங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்று. நான் சிவபெருமானின் முடியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றேன், பல யுகங்களாக பயணித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன், இன்னும் பூமியையே அடைய முடியவில்லை என்று அந்த பூ சொன்னதாம். அந்த பூ தாழம்பூ. உடனே பிரம்மா அந்த பூவிடம் ஒரு உதவி கேட்கிறாராம், நீ எனக்காக சிவபெருமானிடம் சிவபெருமானின் முடியை நான் பார்த்து விட்டதாக சொல்ல வேண்டும், அதாவது பொய் சொல்ல வேண்டும் என்று உதவி கேட்கிறாராம். அதற்கு தாழம்பூ ஒத்துக்கொள்கிறதாம். தாழம்பூ வந்து பிரம்மா முடியை பார்த்து விட்டார் என்று, சிவபெருமானின் முடியை பார்த்தார் என்று சொன்னவுடன் கோப கனல் தெறிக்க அக்னி யாக கொதித்து எழும்புகிறார் சிவபெருமான். கோப கனல் தெறிக்க அக்னியாக கொதித்து எழும்புகிறார் சிவபெருமான். இதை பார்த்த குபேரன், இந்திரன், சூரியன் மற்றுமுள்ள அஷ்டதிக்கு பாலகர்கள் எல்லாம் ஓடி வந்து பொறுத்தருள வேண்டும், பொறுத்தருள வேண்டும் என்று சிவபெருமானிடம் முறையிடுகிறார்களாம். சிவபெருமான் இவர்களின் வேண்டுதல்களை ஏற்று குளிர்ந்து ஒரு மலையாக மாறி குளிர்ந்து ஒரு மலையாக மாறி அந்த மலை உச்சியிலே அனைவரும் வணங்க தக்க நிலையில் ஒரு ஜோதியாக காட்சி தந்தாராம். அந்த நாளே சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகிறது என்றும் நமக்கு முன்னோர்களால் அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் அசுரர்கள் தேவர்கள் எல்லாம் சாவாமல் இருக்க வேண்டும், சாவே வரக்கூடாது என்று ஆசைப்பட்டு பாற்கடலை கடைந்தார்களாம். அந்த பாற்கடலை கடைகிற பொழுது ஆழம் காலம் என்று, அதாவது ஆளாகால விஷம் என்று சொல்லுகிறார்கள். ஆழம் காலம் என்று சொல்லக்கூடிய ஆளாகால விஷம் எழுந்து இந்த உலகத்தையே அழிக்கும் அளவிற்கு வருகிறதாம். இதை பார்த்து பயந்த தேவர்கள் எல்லாம் ஓடி வந்து சிவபெருமானிடம் முறையிடுகிறார்களாம். சிவபெருமான் அந்த விஷத்தை தன் கையினால் எடுத்து பருகினாராம். சக்தியானவள் தொண்டைக்கு கீழ் அந்த விஷம் இறங்கி விடாமல் தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி நிறுத்துகிறாளாம். ஆகவே சிவபெருமானுடைய தொண்டை நீல நிறமாக மாறியதாம். அதன் பொருட்டே அவருக்கு நீலகண்டன் என்றொரு பெயரும் ஏற்பட்டதாக நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த நாள்தான் மகா சிவராத்திரி. இந்த நிகழ்வு நடந்த நாள்தான் மகா சிவராத்திரி என்றும் நமக்கு சொல்லப்படுகிறது. இப்படி மகா சிவராத்திரி பற்றிய செய்திகள் நிறைய நமக்கு சொல்லப்படுகிறது. மேலும் சிவபெருமான் தன்னுடைய லிங்க திருமேனி காட்சியை தந்தருளிய நாள் மகா சிவராத்திரி என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமான் தன்னுடைய ஆக்கல், அழித்தல், காத்தல், படைத்தல் போன்ற தொழில்களை தொடங்கிய நாள்தான் மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகிறது. சிவசக்தி சங்கமம் மகா சிவராத்திரி என்றும் சொல்லப்படுகிறது. ஆக இது மகா சிவராத்திரி பற்றிய செய்திகள். மேலும் இந்த மகா சிவராத்திரி பற்றிய மற்றும் ஒரு புராண செய்தி, அதாவது மகா சிவராத்திரி வழிபாடு நமக்கு எப்படி என்ன பலனை தரும், மகா சிவராத்திரி வழிபாடு நமக்கு எப்படிப்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தையும் தீர்க்கும் என்று சொல்லப்படுகிறது.
மகா சிவராத்திரி வழிபாடு எப்படிப்பட்ட கொடிய துன்பத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை உடையது என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய ஒரு வழிபாடு நிறைந்த நாள் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது மகா சிவராத்திரி வழிபாடு நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே மகா சிவராத்திரி வழிபாடு நமக்கு மிக மிக சிறப்புடையது என்று சொல்லப்படுகிறது. சிவனே கதி என்று, சிவனை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று சிவனை தஞ்சமடைந்து சிவனுடைய நாமத்தையும் சிவனுடைய திருப்பாடல்களையும் சிவனுடைய தேவாரம் திருவாசகம் போன்றவற்றையும் ஓதி துதித்து சிவனே கதி என்று உய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் மகா சிவராத்திரி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி வழிபாடு நமக்கு முக்தி மோட்சத்தையும் தரக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இத்தனை சிறப்புகள் உடைய இந்த மகா சிவராத்திரியை பக்தர்களாகிய நாம் சிறப்புடன் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த மகா சிவராத்திரி விரதம் எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்று இப்பொழுது பார்ப்போம். மகா சிவராத்திரி நமக்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை ஆரம்பிக்கிறது. மார்ச் 9ஆம் தேதி அதிகாலை வரை நமக்கு மகா சிவராத்திரி அமைகிறது. அப்படி இருக்க மார்ச் 8ஆம் திகதி காலையில் குளித்து நீராடி தீபமேற்றி பக்கத்தில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு அன்றைய விரதத்தை அன்ன ஆகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை தொடங்கலாம். அப்படி அன்ன ஆகாரம் எதுவும் இல்லாமல் விரதத்தை தொடங்க முடியாதவர்கள் பழச்சாறு, பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை தொடங்கலாம். பகல் பொழுது முழுவதும் விரதம் இருந்து இரவு பொழுது முழுவதும் கண் விழித்து சிவனை துதித்து இரவில் ஏதேனும் பால் பழம் எடுத்துக்கொண்டு நான்காம் காலம் பூஜை நிறைவடைந்தவுடன் அதிகாலையில் குளித்து நீராடி சிவபெருமானை வழிபட்டு அதன் பிறகு உணவு எடுத்துக்கொள்வது உத்தமம். மகா சிவராத்திரி விரதம் சிறப்பானது என்று, இப்படி செய்கின்ற மகா சிவராத்திரி விரதம் சிறப்பாக இருக்கும் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. இது மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கும் முறை. ஆக இந்த மகா சிவராத்திரி விரதத்தை நீங்கள் முறைப்படி அனுஷ்டித்து கடைபிடித்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க. மேலும் இந்த மகா சிவராத்திரி பற்றி சொல்லப்படுகிற மற்றும் ஒரு செய்தி.
அதாவது வேடன் ஒருவன் இருந்தானாம். அவன் வேட்டையாடுவதற்காக கானகம் சென்றானாம், காடு சென்றானாம். அன்று அவனுக்கு ஒன்றும் வேட்டையாட கிடைக்காத காரணத்தால் பல இடங்களில் சுற்றி திரிந்து களைப்படைந்து வந்து கொண்டிருக்கிற பொழுது புலி ஒன்று அவனை துரத்தியதாம். அந்த புலியிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டானாம். மாலை நேரத்தில் அந்த புலி துரத்தி வருகிற பொழுது ஒரு மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டானாம். இரவு முழுவதும் அந்த புலி அந்த மரத்தை சுற்றி சுற்றி வருகிறதாம், எங்கும் நகரவில்லையாம். இவனுக்கு பயம், புலி நம்மை அடித்து விடுமோ, அடித்து தின்று விடுமோ என்று பயந்து கொண்டு மரத்தின் மேல் ஏறி அமர்ந்திருக்கின்றான். புலியும் அங்கு சுற்றி சுற்றி வருகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்திலே அந்த வேடன் இரவில் தூங்கி கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடாமல் இருப்பதற்காக அந்த மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டுக்கொண்டு இருந்தானாம். அந்த மரத்தின் அடியில் ஒரு லிங்க திருமேனி இருந்ததாம். அந்த லிங்க திருமேனியில் அந்த இலைகள் வந்து விழுந்து கொண்டே இருந்ததாம். ஒவ்வொன்றாக பறித்து போட்டுக்கொண்டே இருந்தானாம். எல்லா இலைகளும் அந்த லிங்க திருமேனியில் வந்து விழுந்து கொண்டே இருந்ததாம். அன்றைய ராத்திரி தான் சிவராத்திரியாக இருந்திருக்கிறது. அன்றைய ராத்திரி சிவராத்திரியாகவும் இருந்திருக்கிறது. ஆகவே சிவபெருமான் மகிழ்ந்து இரவு முழுவதும் இவன் கண் விழித்து அந்த அவன் அமர்ந்திருந்த அந்த மரம் வில்வ மரமாம், வில்வ மரம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப வில்வ அர்ச்சனை சிவனுக்கு மிகவும் உகந்த அர்ச்சனை. வில்வார்ச்சனை சிவனுக்கு மிகவும் உகந்த அர்ச்சனைகளில் மிக மிக முக்கியமான ஒன்று. அப்படி அந்த வில்வ அர்ச்சனை செய்த பலன் மகா சிவராத்திரியில் வில்வ அர்ச்சனை செய்த பலன் அந்த வேடனுக்கு கிடைக்கிறது. சிவபெருமான் மகிழ்ந்து அவனுக்கு நற்கதி தந்து சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அவனுடைய வறுமையை நீக்கி ஆசீர்வாதம் செய்து நற்கதி வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சிவராத்திரி அன்று வில்வ அர்ச்சனை செய்வது உத்தமம், உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நீங்களும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அளவிற்கு சிவராத்திரியில் சிவநாமங்களை துதித்து வில்வார்ச்சனை செய்து வேடன் அடைந்தது போல் நற்பலனடைந்து நற்கதியை அடைவீர்களாக. இப்படி பல சிறப்புகளை உடையது இந்த மகா சிவராத்திரி. ஆக இந்த மகா சிவராத்திரி நமக்கு வருகிற மார்ச் 8ஆம் திகதி மாலை ஆரம்பிக்கிறது. தொடர்ந்து இந்த மகா சிவராத்திரியை பக்தர்கள் கடைபிடித்து முறைப்படி அனுஷ்டித்து உங்களுடைய எல்லா துன்பங்களையும் தீர்த்து கொள்ளுங்கள். சிவபெருமானின் அருளால் நற்கதியை பெறுங்கள். இந்த மகா சிவராத்திரி இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது, அனுஷ்டிக்கப்படுகிறது. மேலும் இந்த மகா சிவராத்திரி சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளிலும் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆகவே பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக இந்த மகா சிவராத்திரியை அனுஷ்டித்து மகா சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமானின் நாமத்தை தொடர்ந்து ஜபித்து தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் போன்ற பதிகங்களை பாடி உங்களுடைய எல்லா கர்ம வினைகளையும் தீர்த்து நற்கதி பெறுவீர்களாக. மகா சிவராத்திரி சிறப்பு. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.